ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இந்த நேரத்தில் நண்பர்களுடனான அனைத்து வகையான பூசல்களையும் தவிர்க்க முயலுங்கள். ஒருவருக்கும் இடையே சிறிது மன அழுத்தம் இருப்பதாக தெரிந்தாலும் சுற்றிலும் பதற்றம் நிலவுவதை காண்பீர்கள். உங்களுக்கு பதில் அடி கொடுக்கும் வகையில் இந்த சம்பவங்கள் இருக்கக்கூடும். ஆகவே கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று ஒரு மோகம் காதல் உறவாக மாற இருப்பதால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். முடிந்தால் இந்த மாற்றத்தை கொண்டாட ஒரு சுற்றுலா பயணம் மேற்கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் துணைவரின் அருகாமையை அனுபவித்து மகிழுங்கள். உங்கள் உறவு முறையை பொறுத்தவரை கடுமையான விதிகளை பின்பற்றாதீர்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏரிஸ் கெரியர். நீங்கள் வேலை தேடுபவராக இருந்தால் இன்று நேர்முகத் தேர்வை சந்திக்கக்கூடும். அது நீங்கள் விரும்பும் வகையில் இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு வேலை உங்கள் கவனத்தை கவரும் வகையில் இருக்கும். அந்த வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கவலைக்கிடமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்கள் வாங்குவதிலிருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை ஏற்படலாம். ஏரிஸ் ஹெல்த். மூட்டுகளில் காயம் ஏற்படும் வாய்ப்புள்ளது என்பதால் முழங்கால், கணுக்கால் போன்ற இடங்களில் அடிபடலாம். ஆனாலும் வழக்கமாக விளையாட்டில் ஈடுபடுவதையோ ஜிம்மில் உடல் பயிற்சி செய்யும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். மற்றபடி உடல் நலம் இன்று நன்றாகவே உள்ளது. டாரஸ் ஓவர்வியூ. தொலைதூரத்திலிருந்து வரும் அத்தனை செய்தியும் சாதகமானவையாக இருக்கக்கூடும் என்பதில்லை. நீங்கள் நினைக்கும் எது குறித்தும் தகவல் ஏதும் வராததால் இந்த நாளை நிதானமாகவும் கவனமாகவும் செலவிடுங்கள். இந்த அமைதியான நேரம் புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையையும் கொண்டு வரும். டாரஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவில் மீண்டும் காதலையும் வேடிக்கையையும் புகுத்துவதற்கான வழிகளை நீங்கள் தேடுவீர்கள். உங்கள் துணைவருக்கு உங்கள் காதலை தெரிவிக்கும் பொருட்டு இனிப்புகளையோ அல்லது காதல் வாழ்த்து அட்டையையோ நீங்கள் வாங்கக்கூடும். இன்று எதை செய்தாலும் நேர்மையோடு செய்யுங்கள். அது நீட்டிய கைகளுடனும் அன்பு உள்ளத்துடனும் பெறப்படும். டாரஸ் கெரியர். இந்த நேரத்திற்குள் நீண்டகால பணியை நிறைவு செய்யுங்கள். உங்களின் அர்ப்பணிப்பு தன்மை மற்றும் உறுதிப்பாடுகள் ஊதிய உயர்வு வடிவில் வெகுமதியாக கிடைக்கும். டாரஸ் ஃபைனான்ஸ். உங்களது நிதியை இன்று திட்டமிடுங்கள். இந்த செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வையுங்கள். டாரஸ் ஹெல்த். நீண்ட காலமாக வருத்தி வரும் நோயிலிருந்து இன்று விடுபட வாய்ப்பு உள்ளது. சத்தான உணவுகளை உட்கொள்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். தினமும் உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கூடுவதை உணர்வீர்கள். ஜெமினி ஓவர்வியூ. எவரிடமும் எந்த வேலையையும் முடிக்காமல் விட வேண்டாம். இதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வேலையை நீங்களே செய்யவில்லை என்றால் தீர்க்க முடியாத விளைவுகளை ஏற்படுத்தும்.
நிர்வாக வட்டாரத்தில் அதிகம் தொடர்புடைய ஒருவரை நீங்கள் சந்திப்பீர்கள். அரசு துறையில் ஆவணத்தை முன்னெடுத்துச் செல்ல அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். ஜெமினி ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வாழ்க்கை சற்றே சுமூகமாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் புலப்படவில்லை. உங்கள் உறவுகள் குறித்து சற்றே மன நிறைவு பெறுவீர்கள். உங்கள் துணைவர்தான் உங்களிடம் முதலில் செல்லமாக பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் அதை சற்றே ஒதுக்கிவிட்டு உங்கள் துணைவரிடம் தினமும் செல்லமாக பேச தவறாதீர்கள். ஜெமினி கெரியர். நீங்கள் மருத்துவத் துறையில் இருந்தால் இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம். உங்களது தொழிலில் சுதந்திரமாக செயல்பட உதவும். நல்ல எதிர்பாராத வாய்ப்பு வரலாம். சொந்தமாக ஒரு கிளினிக்கை தொடங்கும் எண்ணமும் ஏற்படலாம். அது பலனளிக்கும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஜெமினி ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் தொழிலில் சரியான முடிவெடுப்பதற்கு இதுவே சரியான தருணம். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் உங்கள் கடின உழைப்பு மற்றும் திறமையால் அதை தகர்த்தெறியுங்கள். நீங்கள் பணத்தை மூலதனமாக வைத்து முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். ஜெமினி ஹெல்த். இருமல், சளி போன்ற சிறு நோய்களிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளவும், கைகளை கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். இந்த உடல் நலமின்மை தீர்ந்து போய்விடக்கூடியதுதான். ஆகவே அதிக பாதிப்பு ஏதும் இல்லை என்றாலும் வீட்டில் இணக்கத்தை அது பாதிக்கும். Cancer overview. இன்று உங்களது வாழ்க்கையை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை தீர்ந்து வருவதைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம். அமைதி ஏற்படுத்துவதற்கோ உங்களது கருத்துக்களுக்கு ஏற்ப வருவதற்கோ பல்வேறு குழுக்களுக்கு கூடுதல் நேரம் தேவைப்படலாம். எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நிலைகள் சரியான திசை நோக்கி திரும்புவதால் நீங்கள் இதை கொண்டாடலாம். Cancer romance. கணவரிடம் நாசூக்கான உறவு விஷயம் பற்றி பேசுகையில் கவனமாக இருந்தால் கருத்து வேறுபாடுகள் உண்டாவதை தவிர்க்கலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் துணைவர் கூறுவதை கவனமாக கேளுங்கள். வாழ்க்கையில் இடையிடையே மேடு பள்ளங்கள் வருவது சகஜம்தான். கேன்சர் கெரியர். தொழில் முறையில் சிறந்த திறன்களை பெற்றால் நீங்கள் சுயமாக பணியாற்ற முடியும். உங்களுக்கென்று தனிப்பட்ட பெயரையும் அடையலாம். உங்களை முன்னெடுத்துச் செல்ல உங்களின் படைப்பாற்றலையும் புதுமையான யோசனைகளையும் பயன்படுத்துங்கள். உங்களின் படைப்பு திறனையும் தத்துவமிக்க யோசனைகளையும் பயன்படுத்துவதே நோக்கம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நீண்ட கால பலனை அளிக்கும். கேன்சர் ஹெல்த். உங்களுக்கு இன்று தலைவலி அல்லது மூட்டு வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இன்று உங்கள் உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். உங்கள் உடல் நலத்தில் நீங்கள் அலட்சியமாக இருந்த காரணத்தினாலேயே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளன. அதிகாலையில் எழுந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும் உடற்பயிற்சிகளில் ஈடுபடவும். லியோ ஓவர்வியூ. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களது முடிவுகள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த இருப்பதால் நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகளில் கவனமாக இருங்கள்.
குடும்பத்தினர் மற்றும் நண்பரின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுங்கள். இல்லாவிட்டால் தவறான உங்கள் முடிவுகளுக்கு நீங்களே காரணமாகலாம். லியோ ரொமான்ஸ். நீங்கள் காதல் வயப்பட்டு உங்களை சுற்றி இருப்பவர்களை ஈர்ப்பீர்கள். அது மற்றவர்களை பாதிக்காத வரை தவறேதும் இல்லை. உங்களது துணையின் மனதை ஈர்க்கும் காதல் பரிசால் ஆச்சரியப்படுவீர்கள். பதில் பரிசளித்து உறவை பலப்படுத்துங்கள். நீங்கள் ஆனந்த அலையில் மிதப்பீர்கள். லியோ கெரியர். போதிய லாபம் ஈட்டக்கூடிய முக்கியமான ஒன்றோ அல்லது ஒரு திட்டமோ என்று வெளிப்படும். இது விஷயத்தில் தீர்வு ஒன்றை காண முயற்சிக்க இன்றைய முழு தினத்தையும் செலவழிப்பீர்கள். அதை முடித்துவிட வேண்டும் என்பதே உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் முழு திறமையையும் நீங்கள் அதில் காண்பீர்கள். லியோ ஃபைனான்ஸ். வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டில் இருந்து நிதி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்தால் இன்று அது குறித்த நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நேர்மறையான எண்ணத்தை கொண்டிருங்கள். லியோ ஹெல்த். சற்றும் எதிர்பாராத வகையில் நீங்கள் இன்று குறிப்பிடத்தக்க அளவு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். இந்த நாளில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கவும். வர்கோ ஓவர்வியூ. நண்பர்களுடன் கூட இருந்து உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள். புத்துணர்ச்சி பெற்று உங்களது எண்ணங்களை பகிர்ந்து மகிழ்ச்சியாக இருங்கள். இன்று கிடைத்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். மனதிற்கு உற்சாகம் கொடுத்து ஆனந்தமாக இருங்கள். வர்கோ ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவு முறையில் முழு கவனத்தையும் செலுத்தவும். உங்கள் மனதுக்கு குறைவில்லாத மிகவும் சிறந்தவராக தோன்றுபவருடன் உங்கள் துணைவரை தொடர்ந்து ஒப்பிட்டால் உங்கள் உறவுமுறை சிரமப்படுவது உறுதி. நினைவிருக்கட்டும், நாம் அனைவரும் குறைபாடுகள் உள்ளவர்கள்தான் மற்றும் தவறுகள் செய்வது இயல்புதான் என்பதும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தேவை ஒரு நல்ல துணைவர், சூப்பர் ஹீரோ அல்ல. வர்கோ கெரியர். இன்று உங்களின் தொழில் சார்ந்த எதிரிகள் உங்களை மட்டம் தட்ட காத்திருப்பதால் கவனமாக இருங்கள். உங்கள் போட்டியாளர்கள் உங்களிடமிருந்து லாபமடைந்து வருவதால் வெகு விரைவில் நீங்கள் அவர்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. உங்கள் எதிரிகள் உங்களை வீழ்த்துவதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் தேடிக் கொண்டிருப்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகையால் பணி மற்றும் உங்களின் திறமைகளை பொறுத்தவரை அதை சுலபமாக எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக செயல்படுங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். பொருளாதார ரீதியாக நீங்கள் இன்று துணிச்சலான சில முடிவுகளை எடுக்கலாம். புதிய செயல்பாடுகள் மூலம் உங்கள் பொருளாதாரம் பாதுகாப்பானதாக இருக்கும். தொழில் உத்திகளை சற்று மாற்றிக்கொள்ளுங்கள். கவனமாக இன்று செயலாற்ற வேண்டும். வர்கோ ஹெல்த். வயது முதிர்ந்தது பற்றிய கவலைகள் உங்களை இன்று மன அழுத்தத்துக்கு ஆளாக்கலாம். வயது முதிர்வதை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் சீக்கிரமே முதுமை வருவதை வேண்டுமானால் தடுக்கலாம். இதற்கு ஏற்ப உங்களை மகிழ்ச்சியுடன் நீங்கள் வைத்துக்கொண்டு உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். லிப்ரா ஓவர்வியூ. இன்று நீங்கள் உணர்ச்சிகளை பிரதிபலிப்பவராகவும் உள் மனதை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். நீங்கள் இப்போது உள்ள நிலையை அடைய எவ்வாறு பாடுபட்டீர்கள் என்பது குறித்து சிந்திப்பீர்கள். உங்கள் முன் உள்ள பாதை குறித்து வியப்படைவீர்கள். இதுபோன்ற சிந்தனைகள் குறிக்கோள்களை எட்ட உதவிடும்.
லிப்ரா ரொமான்ஸ், மனதை கவரும் ஒரு நபருடன் நீங்கள் காதல் உறவை வளர்க்கக்கூடும். எனினும் எதையும் செய்வதற்கு முன்னால் நன்றாக யோசிக்கவும். உங்கள் காதலரும் சாதகமாக நடந்து கொண்டால் மட்டுமே காதல் உறவை தொடக்க முடியும். லிப்ரா கெரியர், சமீபத்தில் கிடைத்த வேலைவாய்ப்பினால் குழப்பம் அடைந்திருக்கலாம். தனித்தன்மையை பராமரித்தால் தொழில் முன்னேற்றம் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருந்து முடிவெடுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ், வருங்காலத்திற்கு இருக்க உதவும் வீடு ஒன்றை வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் கவனம் செலுத்தி வீட்டை அலங்காரம் செய்து புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துவீர்கள். உங்களது வீடு இதனால் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும் என்பதால் அதை செய்யுங்கள். வீட்டில் இணக்கத்தையும் சக்தியையும் ஏற்படுத்துங்கள். லிப்ரா ஹெல்த், உங்கள் சருமத்தில் ஏற்பட்டு வரும் கரும் புள்ளிகள் மறைந்ததால் உங்கள் சருமம் ஒளிரும். உங்களது தோற்றத்தை அனைவரும் புகழ்வார்கள். அக அழகும் தன்னம்பிக்கையும் வெளிப்புற பிரகாசத்தை வழங்கியிருக்கிறது. ஸ்கார்பியோ ஓவர்வியூ, நீங்கள் வேடிக்கை விளையாட்டில் ஈடுபட விரும்பினால் அதற்கு இது சரியான நேரம். வீட்டிற்கு வெளியே சென்று நண்பர்களுடன் பார்ட்டியில் கலந்து கொண்டு நடனமாடுங்கள். முடிந்த அளவு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ், உங்களை ஈர்த்த நபரை பணியின் போது சந்திப்பீர்கள் என்பதால் அவருடன் காதல் வயப்படும் வாய்ப்பு உள்ளது. எனினும் உங்களது உணர்வுகள் நட்புறவை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுதான் உள்ளது. அதனால் உங்களது உணர்வை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் என்பது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். ஸ்கார்பியோ கெரியர், இன்று மாணவர்களுக்கு மிகவும் நல்ல நாள் ஆகும். உங்கள் மீதும் உங்களது கொள்கை மீதும் நம்பிக்கை வையுங்கள். நேர்மறையாக சிந்தியுங்கள். மற்ற விஷயங்கள் தானாகவே சரியாகிவிடும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ், இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். ஸ்கார்பியோ ஹெல்த், உங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். குளிர்பானங்களை தவிர்க்கவும். பிரச்சனை சிறியதாக உள்ள போதிலும் கவனம் தேவை. சஜிடேரியஸ் ஓவர்வியூ, உங்களின் சில குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றாக இருந்து மகிழ வேண்டிய நாள் இது. உங்களுக்கு பிரியமானவர்களுடன் பல நிகழ்ச்சிகளில் ஒன்றாக ஈடுபடுவீர்கள். முக்கியமாக குடும்ப கொண்டாட்டத்தில் பங்கு கொண்டு ஆனந்தம் பெறுவீர்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ், காதலில் நீங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு இன்று மகிழ்ச்சி அடையலாம். உங்களுக்கு நெருக்கமானவரை சந்திக்க நீங்கள் நெடுநாள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேறொரு சூழ்நிலை நிலவுவதால் பொறுமையாக இருந்து நிலைமையை கையாளுங்கள். அவர்கள் உங்கள் வசப்படுவார்கள். சஜிடேரியஸ் கெரியர், இன்று உங்களுக்கு பணிமாற்றம் ஏற்படலாம். எனினும் இக்கரைக்கு அக்கறை எப்போதுமே பச்சையாக இருக்காது என்பதை நினைவில் கொள்ளவும். புதிய வேலையில் உங்களை நிலை நிறுத்தும் பொருட்டு உங்களது முழு திறமையை உபயோகப்படுத்தி உழைக்க வேண்டியுள்ளது. புதிய வேலையில் உங்களுடன் பணி புரிபவர்களை கவர உங்களது சூழ்நிலைக்கு தக்கவாறு உங்களது திறமையை உபயோகப்படுத்தி செயல்பட வேண்டும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ், தொலை தூரத்திலிருந்து பண வரவை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்த இது நல்ல நேரம். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயங்களை கொண்டு வரும். சஜிடேரியஸ் ஹெல்த். இரத்த அழுத்த நோயால் இன்று பாதிப்பு வரலாம். அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் இருந்தால் யோகா மற்றும் ஆழ்ந்து மூச்சு விடுதல் போன்றவற்றை உடனடியாக மேற்கொள்வதன் மூலம் இரத்த அழுத்த தொல்லையிலிருந்து விடுபடலாம். உங்களால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் டாக்டரை அணுகவும். கேப்ரிகான் ஓவர்வியூ. உங்களது அறிவுத்திறன் உச்சத்தில் இருக்கும். எதிர்கால திட்டத்தை ஏற்படுத்த இதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்தவும். அனைத்தும் திட்டமிட்டபடி நடக்கும். உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் உங்கள் பாதையில் வரும் அனைத்து தடைகளையும் வெற்றி கொள்வீர்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் உறவில் அமைதியையும் உறுதிப்பாட்டையும் காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சி காணுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களை முழுவதுமாக ஆதரிக்கின்றனர் மற்றும் உங்கள் மீது ஆழமாக அக்கறையும் காட்டுகின்றனர். சீட்டு விளையாடுவது போன்ற விளையாட்டுகளை அவர்களுடன் விளையாடி சிரித்து மகிழுங்கள். கேப்ரிகான் கெரியர். சுற்றியிருப்பவர்கள் உங்களை பாராட்டு மழையால் நனைப்பார்கள். உங்களது நேர்மறையான அணுகுமுறை சக பணியாளர்களை விட முன்னிறுத்தி உங்களை காட்டியுள்ளது. கடின உழைப்பு பலன் தந்துள்ளது. கேப்ரிகான் ஃபைனான்ஸ். உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இந்த செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். கேப்ரிகான் ஹெல்த். சுவாச பிரச்சனையால் அவதிப்படும் நீங்கள் இன்று ஓரளவு அதிலிருந்து விடுபட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இந்த பிரச்சனை தொடர்ந்து நீடித்தால் டாக்டரை அணுகுவது நல்லது. அக்வேரியஸ் ஓவர்வியூ. உங்களது படைப்புத் திறனை வளர்ப்பதற்கான வழிவகைகளை கண்டுபிடிக்க இது உகந்த நாள். படைப்பு கற்பனைகள் இன்று கொட்டிக் கொண்டிருக்கும். ஒரு படைப்பு தோற்றம் மற்றும் உங்களது வாழ்க்கை மேம்பட முடியும் என்றால் புதிய வழிகளில் சிந்தித்து செயல்பட இன்று வரும் எந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் காதலரின் அன்பில் திளைப்பீர்கள். அதற்கு நீங்கள் தகுதியானவர் என்பதால் அதை முழுமையாக அனுபவித்து மகிழுங்கள். அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரஸ்பரம் நேரமும் பலமும் இருக்கும். அக்வேரியஸ் கெரியர். உயர் நெருக்கடியை கையாளும் திறன் உங்கள் தொழிலில் வெகுமதியை பெற்றுத்தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கவலைப்படாமல் இருங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் துணிச்சலுடன் ஈடுபடவும். அதை செயல்படுத்துவதற்கு முன்பு தீவிரமாக விவாதித்து முடிவுக்கு வரவும். அக்வேரியஸ் ஹெல்த். கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள். பைசஸ் ஓவர்வியூ. இன்று நெருங்கிய நண்பருடனான இணக்கம் மகிழ்ச்சி தரும். சிறிய விரோதங்களை தெளிவுபடுத்தும் உங்களது முயற்சியால் உங்கள் உறவு பலப்படும்.
பழங்கால நினைவுகளை தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த மகிழ்ச்சியை விரிவுபடுத்த இது உகந்த நாள். பைசஸ் ரொமான்ஸ். இன்று சமூக நிகழ்ச்சி ஒன்றில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடும். அதில் ஒருவர் உங்களது கவனத்தை ஈர்ப்பார். உங்களது குடும்பமும் அங்கு இருக்கும் என்பதால் அவரை சந்திப்பதற்கான உகந்த இடமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள். பைசஸ் கெரியர். புத்திசாலியாக படைப்பாளியாக சில விஷயங்கள் செய்ய ஆசைப்பட்டீர்கள். இன்று அதற்கு வாய்ப்பளித்து பாருங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இன்று பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாள். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள். பைசஸ் ஹெல்த். இன்று நெடுநாளைய மன அழுத்தம் உங்களது உடல்நிலையை பாதித்துள்ளதை அறிவீர்கள். மன அழுத்தத்தை தீர்க்க முயல வேண்டும். மனதை அமைதிப்படுத்தினால் உடல் நல பிரச்சனைகள் மறையும்.